நேற்று நைட்டு வந்து நான் தயிர் எப்படி போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு அந்த பால் வந்து ஆற வச்சு கப்பில் ஊற்றி வச்சு அது மூடி வச்சுருந்தல, இப்போ தயிர் ஆயிருக்குன்னு சொல்லி இப்போ தான் நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இன்னும் நான் இப்போத்தான் எடுத்து பார்க்குறேன் தயிர் ஆயிருச்சா என்னன்னு சொல்லி. நீங்களும் வாங்க பார்க்கலாம். இது இப்போ திறக்கிறேன். ஆடுது, ஆயிருக்க மாட்டிருக்குது. ஐயோ, நான் இன்னைக்கு நான் போட்டது எதுவுமே தப்பாக இருக்கக்கூடாது. திறக்கிறேன், பார்த்துக்கோங்க. என்ன சொல்லணும் இப்படி இருக்குது.
தயிராகி போயிருச்சு, என்ன தெரியலையா?
வா, சூப்பராக இருக்கு, நல்லாவே ஆயிடுச்சு. ஏன் இது?
ஆனால் பாலில் தண்ணி இருந்திருக்க மாட்டிருக்கு.
ஆஹா இல்லை, இதெல்லாம் என்னன்னா நெய்.
நெய்யா?
ஆமாம், இங்கே பார்த்துக்கோங்க, தயிர் பார்த்துக்கோங்க எப்படி ஆயிடுச்சுன்னு, கட்டியாகவே ஆயிடுச்சு. இங்கே பார்த்துக்கோங்க, கையில் எடுத்து காட்டுறேன்.
ஐயோ.
ஐயோ, பார்த்துக்கோங்க எப்படி கட்டி ஆயிடுச்சுன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட்டாகவே கிடைக்கும். ஏன் நம்மளாம் கடையில் வாங்கி நம்ம சாப்பிடணும், நம்மளே சுயமாக செஞ்சு நம்மளே சாப்பிட்லாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, என்னது இது, அந்த ரேடியோ செட்டு காட்டுறேன்னு சொன்னதானே, வாங்க காட்டுறேன்.